அன்பார்ந்த முருக பக்தர்கள் வணக்கம். நான் ஜெயம் jskgopi. இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா பௌர்ணமி கடற்கரையில் இருக்கேன். இன்னைக்கு தியானம் பண்ண வந்த தேடை மெடிடேஷன். இந்த காணொலி எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து திருச்செந்தூரில் வந்து லட்சக்கணக்கான மக்கள் கூட்டம் வராங்க. கூட்டம் வரப்போ எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, யாரோ கிளப்பி விட்டாங்க, யாரோ கிளப்பி விட்டாங்க அதான் வருதுன்ட்டு. இது யாரோலாம் கிளப்பி விடலை, முருகர் தான் சொன்னது. இந்த உலகத்திலேயே தமிழ்நாட்டு மக்கள் தான் ரொம்ப அறிவுபூர்வமானவங்க. யார் பின்னாடி அவ்வளோ சீக்கிரத்தில் போயிட மாட்டாங்க. எந்த இடத்துக்கு போனாலும் அவங்களுக்கு ஒரு விஷயம் நடக்காமல் அந்த இடத்துக்கு திரும்ப போக மாட்டாங்க. இவ்வளோ சொன்ன நானே திருச்செந்தூருக்கு வந்து இத்தனை பௌர்ணமி வந்து கரெக்ட் கிட்டத்தட்ட மூணு பௌர்ணமிக்கு வந்து பெரிய கூட்டம் வருதுன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. என்னால் போக முடியல. இப்போ இப்போ திருச்செந்தூர் நான் இப்போ இந்த வீடியோ எடுக்கிற சென்னையிலேருந்து கடற்கரை ஓரத்துலேருந்து திருச்செந்தூரில் இருக்கிற எல்லாருமே மிகப்பெரிய வரம் பெற்றவங்க. ஏன்னா இந்த உலகத்தில் வந்து எப்பயுமே ரொம்ப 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 கிடைக்காத ஒரு விஷயம் என்னன்னா நம்பிக்கையும் நேர்மறை சக்தியும் தான். அந்த நேர்மறை சக்தி வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் கிடைச்சிடாது. எதிர்மறை சக்தி கொடுக்க நிறைய பேர் இருக்காங்க. இப்போ நிறைய பேர் கூட ஏன் திருச்செந்தூரில் இவ்வளோ கூட்டம் வருது, எங்களால் இங்கே வாழவே முடியலன்னு சொன்னாங்க. இது ஒரு ரெண்டு சதவீதம் தான். ஆனால் தொண்ணூத்தெட்டு சதவீதம் அங்கே இருக்கிற மக்கள் வந்து மிகப்பெரிய அளவுக்கு பயன்பெற்று இருக்காங்க. திருச்செந்தூருக்கு மட்டும் இல்லை, எந்த முருகர் கோவிலுக்குமே நம்ம நினைச்சாலும் அந்த இடத்துக்கு போயிட முடியாது. அதில் சுப்ரீம் பவர் இருக்கிற இடம் வந்து அல்ட்ரா ஸ்பிரிச்சுவல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க மெடிடேஷனில். அந்த பவர் உள்ள இடம் வந்து திருச்செந்தூர். ஏன்னா கலியுகத்தில் கலியுக தொடக்கத்தில் அங்கே முருகப்பெருமான் சூரபத்மனை வதம் பண்ணி பல அற்புதங்கள் அதிசயம் பண்ணியிருக்காரு. உங்கள் கூட கோயிலுக்கு போகாதீங்க, இப்போ இல்லை அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ற நட்பு எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிருங்க. யாருமே உங்களை கோயிலுக்கு போகிறவங்களை தடுக்கிறவங்களை நீங்கள் திரும்ப விமர்சிக்காதீங்க. முக்கியமானது ஒரு விஷயம், முருக சக்தி உங்களுக்குள்ளே வரணும், முருக சக்தி வந்து உங்ககிட்ட பேசணும் அப்படின்னா மூணு விஷயம்தான். முதல் விஷயம் என்னன்னா, உங்கள் எதிரியும் வாழ்த்துங்க, உங்கள் எதிரி குடும்பமும் நல்லா இருக்கணும்னு நினைங்க, முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் தர்மம். அந்த தர்மம் வந்து மிகப்பெரிய அளவுக்கு உங்களோட இயற்கையோட சேர்த்து வாழ வைக்கும். மூணாவது விஷயம் என்னன்னா உங்கள் பக்தி, உண்மையான பக்தி. எந்த மொழிக்கும் இல்லாத சிறப்பு வந்து தமிழ் மொழிக்கு இருக்கு. என்னன்னா தமிழ் மொழியில மட்டும்தான் அகாரம் உகாரம் அகாரத்துக்கு உண்டான பேசுன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த பேஸே முருகர் தான். என்னன்னா உயிரெழுத்து, மெய்யெழுத்து, உயிர்மெய் எழுத்து, இந்த மூணுமே என்னன்னா உயிரெழுத்துனா நம்ம ஆன்மா, மெய்யெழுத்துனா நம்ம உடம்பு, ஆன்மா உடம்பும் சேர்ந்தா உயிர்மெய் எழுத்து. இந்த மூணுத்துக்குமே ஒரு முதலாளி யாருன்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் தான், கலியுக தலைவர் கந்த பெருமான் தான். இந்த உலகத்துல எந்த இடத்துக்கு வேணாலும் போகலாம். திருச்செந்தூருக்கு மட்டும் இப்போ இந்த காணொலி பார்க்குறவங்களே கமெண்ட் பண்ணுவீங்க, எத்தனை பௌர்ணமிக்கு போட்டு பிளான் பண்ணி போக முடியாமல் இருக்குன்னு செக் பண்ணி சொல்லுங்க. கண்டிப்பாக அவ்வளோ சீக்கிரத்தில் போகக்கூடாது. இன்னைக்கு திருச்செந்தூர்ல எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். எல்லா புகழும் முருகனுக்கே. நன்றி.